அடே யாரா நீங்களா, எங்க இருந்துடா வந்திருக்கீங்க? டெய்லி பத்து தடவை இந்த மைக்கை பொத்தி பொத்தி பேசுற அளவுக்கு அப்படி என்ன தடவை பேசுறீங்க? என்ன கண்டென்ட் பேசுவீங்க? விஜே பாரு காமு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படி என்ன ப்ரோ கான்வர்சேஷன் போகும்? டெய்லி பத்து தடவை இந்த மைக்கை பொத்தி பொத்தி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்களா? அந்த மனுஷனை எவ்வளவு நேரம் ப்ரோ வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு, எவ்வளவு தடவை சொல்லுவாரு? டெய்லி வந்து சொல்றாரு மைக்கை ஒழுங்கா போடுங்க, மைக்கை ஒழுங்கா போடுங்க, மைக்கை பொத்தாதீங்க, மைக்கை பொத்தாதீங்க. இருந்தாலும் மைக்கை பொத்தி பொத்தி உட்கார்ந்து பேசிட்டே இருக்காங்க ப்ரோ. அப்படி இவங்க அப்படி என்னத்தை தான் பேசுவாங்க? ராணுவ ரகசியம் பேசுவாங்களோ, இல்ல நாசாக்கு ராக்கெட் விடுறத பத்தி பேசுவாங்களா, என்ன எளவ பேசுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. இதுல திங்கக்கிழமை பிக் பாஸ் வந்து ஒரு வார்னிங்கே கொடுத்திருப்பாரு. ஏன்னா திங்கக்கிழமை இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா மூவ் பண்ற மாதிரி இந்த மைக்கை ஒரு மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறது பக்கத்துல உள்ள மைக்ல வந்து இதாயிடுச்சு, ஓகேவா? அவங்க ஸ்மோக்கிங் ரூம் போறதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் அந்த டைம் வந்து சொல்லியிருப்பாரு, ஒன்னு நீங்க என்ன முட்டாள் நினைக்கிறீங்க, இல்ல நீங்க முட்டாள்தனமான வேலைகளை பாக்குறீங்க வீட்டுக்குள்ள, சோ தயவு செய்து மாத்திக்கோங்க, அந்த மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிருப்பாரு. இதுக்கப்புறம் மைக்கை ஒழுங்கா போடுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைமே நம்ம அக்கா வந்து அதெல்லாம் மண்டைக்குள்ள ஏத்திக்காம, இல்ல பாஸ் மைக்கு கரெக்டா இருக்கு, மைக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பாக்குற எல்லாருமே குருடு பாத்தீங்களா, அங்க அறுபது கேமரா அவங்கள சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கு. இருந்தாலும் அக்கா அதை சமாளிக்கிறதுக்கு மைக்கை கரெக்டா தான் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணாங்க. இதெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. அந்த மைக்கை திருப்பி போட்டு பேசுறது இதெல்லாம் எப்படி இந்த ரெண்டு பேரும் யோசிக்காங்கன்னு தெரியல. அப்பவே பிக் பாஸ் வார்னிங் கொடுத்துட்டு போயிருக்காரு. நேத்தும் பல தடவை மைக்கை மறைச்சு பேசியிருக்காங்க ப்ரோ. நேத்தும் பல தடவை மைக்கை மறைச்சு பேசியிருக்காங்க. பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டாரு. பிக் பாஸ் டென்ஷன் ஆகி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் போட்டு பொளந்துட்டாரு. பொலனா பொல மானங்க தட்டி எல்லாரையும் போட்டு பிரிச்சு மேஞ்சிட்டாரு. இதுல எல்லாரும் டிராமா வேற போடுறாங்க. அந்த மனுஷன் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஏதோ அப்படியே பிக் பாஸ்க்கு உண்மையா இருக்க மாதிரி ஒவ்வொரு முக்கில் உட்காந்து, ஓ ஓ நாங்க உங்களை அப்பா மாதிரி பாக்குறோம், நாங்க உங்களை தாத்தா மாதிரி பாக்குறோம்னு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏட்டா அப்பா மாதிரி தாத்தா மாதிரி இப்ப இப்ப கடவுள் மாதிரி பாத்தீங்கன்னா நீங்களாம் வீட்டுக்குள்ள இப்படிதான் பண்ணுவீங்களா? இதுல அந்த மனுஷன் காமுவையும் பார்வையும் போட்டு அந்த அடி அடிக்கிறாப்புல. ரெண்டு பேரும் அப்பவும் கூட திருந்தல ப்ரோ. அதுல உட்காந்து சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. முக்கியமா பாருலாம் வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை சீசன் வந்தாலும் சரி, இவங்களுக்கு எதுவும் புரியாது, எதுவும் விளங்காது, இவங்க தான் கரெக்ட்னு சொல்லியிருப்பாங்க. பிக் பாஸ் அந்த அளவுக்கு வச்சு செய்யறாரு ப்ரோ. விஜே பாரு மூஞ்சில ஒரு சொட்டு ரியாக்ஷன் கூட இல்லை. ரொம்ப அசால்ட்டா சரி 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 பாஸ் சரி அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இதுல வீட்டுக்குள்ள எல்லாரையும் வச்சு செதுக்கிட்டாரு ப்ரோ அந்த மனுஷன். ஏன்னா எவ்வளவுதான் அந்த மனுஷனை பொறுப்பாரு. ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து வீட்டுக்குள்ள சொல்லிட்டு போனார், நீங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க, ஒண்ணுமே பண்ணல, இந்த வீட்டுக்குள்ள ஒர்க் பண்ண வந்திருக்கீங்க, தயவுசெய்து ஏதாவது பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கேன், ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கேன், இதுல இறங்கி பிளே பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, கரெக்டா லஞ்ச் டைம்ல நீங்க எல்லாம் படுத்து உறங்கிட்டு இருக்கீங்க, சோ தயவு செய்து இந்த டாஸ்க் ஆடுங்கடா, கொஞ்சமாச்சும் கிரியேட்டிவா பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கெஞ்சிட்டு போனார். செல்லங்களா செல்லங்களா பேரண்டிங்களா சொன்னா கேளுங்கடா, தாத்தா சொல்றேன் கேளுங்கடான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இறங்கி வந்து கெஞ்சிட்டு போன பிறகும் ஒரு பத்து நிமிஷம் சண்டை போடுற மாதிரி போட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் நான் தொட்டேன், ஏ நீ தொட்டேன், ஏ இவ்வளவு தூக்கி ஜெயில போடு, அவ்வளவு தூக்கி ஜெயில போடுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அந்த வீட்டை கலகலன்னு ஆக்குனாங்க. பதினோரா நிமிஷம் ஆளாளுக்கு ஒரு முக்கில் போய் படுத்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம காமும் பார்வோம் அப்புறம் நல்லா அழகா இருக்கேடா, மேக்கப் சூப்பரா இருக்கேன்னு சொல்லி இந்த பக்கம் கொஞ்சிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் பார்த்தா நம்ம சபரி ஏதோ குகை தோண்டி வச்சிருக்காராம், அந்த குகைக்குள்ள போய் முட்டை விட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம வினோத் அவர்கள் தூக்க கலக்கத்துல ஒரு மாதிரி படுத்திருக்காரு. மொத்த வீடும் சைலண்ட் ஆயிட்டு. அவரு ரொம்ப நேரம் பார்த்தாரு. சரி ஓகே டாஸ்க்கை விளையாடுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஏன்னா பிக் பாஸ் தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு, உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கா பராண்டிகளா, அந்த கேரக்டர் ஏதாவது பண்ணுங்கடா, அந்த கேரக்டர் வச்சு ஏதாவது ப்ளே பண்ணி தொலைங்கடான்னு சொல்லிட்டு மனசை சொல்லிட்டு போயிருக்காரு. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் கேரக்டராச்சும் புண்ணாக்காச்சும் நாங்க இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கானு ப்ரோ. மனுஷன் டென்ஷன் ஆகி கூட்டு உட்கார வச்சு பொழந்துட்டாரு. பொலனா போல மானங்கட்டு அடி ப்ரோ, மானங்கட்டு அடி. கேட்கிறாரு ஒவ்வொருத்தனும் லைனா கேட்கிறாரு, இந்த கேரக்டர் இந்த வீட்டுல யாருன்னு தெரியுமா? நத்தகனின்னு ஒரு கேரக்டர் இருக்கு, நத்தக்கனி கிட்ட போய் யாரா பேசுனீங்களா? நத்தக்கனிக்கு ஒரு சோக கதை இருக்கு, நத்தக்கனி சோக கதை யாரா கேட்டீங்களா? ஏதோ ஒண்ணு பண்ணீங்களா? வீட்டுக்குள்ள ரெமோங்க பேர்ல டெமோன்னு ஒருத்தன் சுத்துறான். டெமோனா யாருன்னு தெரியுமா? டெமோக்கான கதை என்ன? டெமோ என்ன கதை எடுத்து வச்சிருக்காப்ல? ஏதோ ஒண்ணு தெரியுமா? எதுவும் இல்ல. நாரதர்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணு சுத்திட்டு இருக்கு. அந்த நாரதர் என்ன பண்ணுது? ஒன்னும் பண்ணல. அப்போ வீட்டுக்குள்ள நீங்க என்னதான் பண்றீங்க? எப்படி இந்த வீட்டுக்குள்ள நீங்க எல்லாம் என்னதான் பண்றீங்க? எதையுமே பண்ணாம உட்கார்ந்துருந்தீங்கன்னா நான் என்னதான் பண்ணணும்? இறங்கி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன்மா. நீங்க வந்து லிட்டரலி அசிங்கப்படுத்துறீங்க. எல்லா வாரமும் நான் சாட்டர்டே சண்டே சேதனங்கிட்ட போயிட்டு, அதாவது சேது சார் கிட்ட போயிட்டு நல்லா பண்ணுவாங்க நல்லா பண்ணுவாங்க, இந்த தடவை விடுங்க அடுத்த வாரம் சரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் உங்களுக்காண்டி நான் பேசுறேன், உங்களுக்காண்டி நான் பேசுறேன். ஆனா எல்லா தடவையும் நான் அவமானம் தான் படுத்துறீங்க. இந்த தடவை நான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன், இந்த தடவை நான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன், என்னால முடியல, இதுக்கப்புறம் உங்களை என்ன பண்ணி நான் கேம் விளையாட வைக்க, வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ண மாட்டேங்க, எவ்வளவுதான் நான் உங்களுக்காண்டி பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி கதறிட்டாப்ல. அதுக்கப்புறம் ஒரு செருப்படி கேள்வி கேட்டாரு பாருங்க, வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு பயங்கரமா உரைச்சிருக்கோம். கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ. என்ன கேள்வி கேட்டாரு தெரியுமா? நீங்க எல்லாம் ஆக்டர்ஸ் தானே, உங்களை உங்கள பல பேர் ஆக்டர்ஸ் தானே, உங்களுக்கு என்ன நடிக்கணும் எப்படி நடிக்கணும்னு தெரியும்ல, நடிப்புனா என்னன்னு தெரியும்ல, இப்போ உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கு, அந்த கேரக்டரை எப்படி பிளே பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும்ல, யாரா ஏதாவது பண்றீங்களா? ம் நீங்களாம் ஆக்டர்ஸ் தானே, ஏதாவது ஒன்று பண்றீங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிங்களே, அப்ப என்னதான் நீங்க பண்ணுவீங்க? உங்களை எப்படிதான் இந்த டாஸ்க் எல்லாம் விளையாட வைக்கணும்? சில பேர் வந்து ஆக்டர்ஸா உள்ள இருக்கீங்க, சில பேர் நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த ஸ்டேஜை நீங்க யூஸ் பண்ணீங்களா? நடிக்க ட்ரை பண்ணீங்கன்னா இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணீங்களா? கரெக்டா யூஸ் பண்றீங்களா? உங்களுக்கு தோணுதான்னு சொல்லிட்டு மனுஷன் பிரிச்சுட்டாப்ல, மனுஷன் போட்டு பிரிச்சுட்டாப்ல. இதுல அதுக்கப்புறம் அந்த மைக் மேட்டர் வந்துச்சு. காமுகிட்டையும் நம்ம பாருக்கிட்டையும், நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? ஆ டெய்லி உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன், மைக்கை மறைச்சு பேசாதீங்க, மைக்கை மறைச்சு பேசாதீங்கன்னா டெய்லி மறைச்சு பேசிட்டு இருக்கீங்களே, எத்தனை தடவை உங்களுக்கு சொல்ல முடியும்? பத்து தடவைக்கு மேல இதே வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளவு தடவை தான் சொல்லணும்? நான் என்னதான் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க மைக்கை மறைச்சு பேசாம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கதறாப்ல. சிம்பிளா சொல்ற பிக் பாஸ், மைக்கை கழட்டி விட்டுட்டு பேசாம ரெண்டு பேரையும் ஸ்மோக்கிங் ஏரியால விட்டுருங்க, அவங்க என்னெல்லாம் பேசணுமோ பேசி முடிச்சுட்டு வரட்டு, அதுக்கப்புறம் நீங்க மைக்கை கொடுங்க. ஏன்னா அப்பப்போ உட்கார்ந்து அந்த ராணுவ ரகசியத்தை பேசிட்டு இருக்காங்கல்ல, அதோட நீங்க ஒரு தடவை சான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பேசி முடிச்சுட்டு வந்துருவாங்க. என்னென்ன பேச வேண்டியிருக்கோ, என்ன பிளான் போட வேண்டியிருக்கோ, எல்லா பிளானையும் அவங்க போட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் மைக்கை மறைக்க மாட்டாங்க. அதனால அந்த மாதிரி ஏதோ ஒரு தடவை பண்ணிருங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா அவரும் எவ்வளவு தடவை தான் சொல்லுவாரு, சொல்லி சொல்லி பார்க்காரு. இவங்கெல்லாம் அப்பப்போ அப்படியே ரொம்ப அப்படியே அப்படியே ரொம்ப திறமையா போடுற மாதிரி மைக்கை பின்னாடி போட்டுறது, இல்ல மைக்கை கவுத்தி போட்டுறது, இல்லாட்டினா அப்படியே அப்படியே ட்ரெஸ் மேல கை வைக்கிற மாதிரி இந்த கேப்ஸ்ல மறைச்சிட்டு பேசுறது, இந்த மாதிரி பல இடங்கள்ல பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்ன ப்ரோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பேசுவாங்க? யாராவது ஒருத்தர் கொஞ்சம் ஷார்ட்டா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படி என்ன கான்வர்சேஷன் இருக்கும்? எனக்கு சுத்தமா புரியல ப்ரோ.
எவ்வளவு தடவை அந்த மனுஷன் சொல்லுவாரு? இல்ல அந்த மனுஷன் இவங்கெல்லாம் ஜாலியா எடுத்துக்கிட்டாங்களா? அந்த மனுஷன் சொல்லிட்டாரு, அப்ப நீங்க வந்து என்ன ரொம்ப ஜாலியா எடுத்துக்கிட்டீங்க, இவர் தானே என்ன வேணா சொல்லுவாரு, சும்மா ஸ்கிரிப்ட் படி வந்து பேசுவாரு, எல்லாமே கண்டென்ட் தானே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்களா? அப்ப நீங்க பண்றது எல்லாமே கண்டென்ட்னு சொல்லி நான் பொறுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மனுஷன் கொந்தளிச்சிட்டாப்ல. கடைசியில் அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, பிரிச்சுட்டாப்ல. அந்த வார்த்தை எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசன்ல அவர் சொன்னதும் கிடையாது, யாரும் இந்த மாதிரி கேட்டதும் கிடையாது. சொல்லிட்டாரு, இதுக்கு முன்னாடி எல்லா சீசன்லயுமே உள்ள எல்லாரையுமே நான் ஓன் பண்ணுவேன், அப்படியே இந்த சீசன்ல இதுக்கு முன்னாடி சீசன்ல உள்ள எல்லாரையுமே நான் தனித்தனியா ஓன் பண்ணுவேன், என்னோட சொத்தா பார்ப்பேன். ஆனா முதல் முறையா இந்த சீசன்ல உள்ள உங்க எல்லாரையுமே நான் தண்ணி தெளிச்சு விடுறேன், போயிருங்க நீங்க, உங்களை யாரையுமே நான் ஓன் பண்ணல. இதுக்கப்புறம் நான் உங்களை ஓன் பண்ணணும்னா நீங்க தான் ஏர்ன் பண்ணிக்கணும். அதை எப்படி நான் வந்து உங்களை தண்ணி தெளிச்சு விட்டேன், இதுக்கப்புறம் நான் வந்து நீங்க என்னோட சொத்து, நீங்க வந்து என்னோடவர், என்னோடவள், இந்த மாதிரிலாம் நான் சொல்லவே மாட்டேன். உங்களை உங்களை யாரையுமே அப்படி சொல்ல மாட்டேன். அப்படி நான் சொல்லணும்னா நீங்க தான் அதுக்கு உழைக்கணும், உழைச்சி அந்த விஷயத்தை ஏர்ன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்ல. சொல்லிட்டு கடைசியில் ஒரு டைலாக் சொன்னார் பாருங்க, முடிஞ்சா பண்ணுங்க, முடிஞ்சா சம்பாதிச்சு பாருங்க அப்படின்ட்டாப்ல. முடிஞ்சா இந்த விஷயத்தை சம்பாதிச்சு பாருங்க அப்படின்ட்டாப்ல. வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது ப்ரோ. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் டிராமா மட்டும் தான் போட தெரியுது ப்ரோ. வெறுமனைக்கு டிராமா, பிக் பாஸ் சிட்னா அந்த ஒரு பத்து நிமிஷம் ஒரு டிராமா போடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சும்மா சாதாரணமா அவங்களுக்கான ஒரு ஒரு சைடு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஓகேவா? யாருமே இந்த கேரக்டருக்கான வாழ்க்கையை வாழல. இதுக்கு டான்சிங் மராத்தான் கூட கொடுத்துருக்கலாம் போல, அதுல கூட அப்பப்போ பாட்டு போடுவாங்க, அந்த பாட்டு கடையிலாச்சும் அவனை உட்காந்து ஏதாச்சும் ஆடிக்கடி தொலைவானு. ஆனா இங்க எதுவுமே இல்லையா, அதனால ரொம்ப ஒரு மாதிரி பிளாட்டா போயிட்டு இருக்கு. இங்க பிக் பாஸ் இன்னொரு சம்பவத்தை பண்ணிட்டாப்ல, சொல்லிட்டாப்ல, இதுக்கப்புறம் அப்பப்ப நான் ஒரு பஸ்ஸர் அடிப்பேன், அந்த பஸ்ஸரப்போ ரெண்டு டீமும் இங்க வந்து உட்காரணும். உட்கார்ந்துட்டு ரெண்டு டீம்லயும் யாரா ஒருத்தரை செலக்ட் பண்ணி இந்த ஒரு நபர் வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணல, இந்த நபர் வந்து அவங்களுக்கான கேரக்டர்லேயே இல்லை, இவங்க வந்து சும்மா தான் சுத்திட்டு இருந்தாங்க, அவங்க கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணலன்னா யாரையா ஒருத்தரை செலக்ட் பண்ணி சொல்லணும், அந்த நபரை இந்த டாஸ்க் விட்டு வெளியே தூக்கிடணும்னு சொல்லிட்டாப்ல. முரட்டடி முரட்டடி. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமா அவனை ஒழுங்கா விளையாடலன்னா இது இவனை விட பெரிய முட்டாள் யாருமே இருக்க மாட்டான். இவனை பெரிய முட்டாள் தான், அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த மனுஷன் ஓப்பனா சொல்லிட்டாப்ல, இதுக்கப்புறம் அப்பப்ப நான் ஒரு பஸ்ஸர் அடிப்பேன், அந்த பஸ்ஸரப்ப இங்க வந்து உட்காந்து யாரையா ஒருத்தர் நீங்க சூஸ் பண்ணி சொல்லணும், இவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த நபரை இந்த டாஸ்க்கை விட்டே வெளியே தூக்கிடணும்னு சொல்லிட்டாப்ல. இதுக்கப்புறமாச்சும் பர்ஃபார்ம் பண்ணுவானான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா காமு பொறுத்தவரைக்கு பாரு பின்னாடியே போகணும், பார்வை பொறுத்தவரைக்கு காமு பின்னாடியே போகணும். இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி செட் ஆயிட்டாங்க. இந்த பக்கம் ஒருத்தர் கோகைன்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காப்ல, அவர் அந்த குகைக்குள்ள போய் உட்காந்துருக்காப்ல. வினோத் திருப்பி காமெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காப்ல. ஏன்னா வினோத் எல்லாம் சொல்லிட்டாப்ல, வினோத்திட்ட சொல்லிட்டாப்ல நல்லா ஸ்டார்ட் பண்ண வினோத்தை, ஆனா அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டா, காணாம போயிட்டா அப்படின்ட்டாப்ல. உடனே வினோத் அழுதுட்டு இதுக்கப்புறம் பண்றேன் பாஸ் அப்படிங்கிறாப்ல. ஸோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்றாங்க. பட் இவங்களுக்கு அதை எப்படி கொண்டு போகணும்னே தெரியல. நான் டே ஒன்லேயே சொன்னேன் தெரியுமா, இந்த டாஸ்க் ஆரம்பிச்ச முதல் நாள் சொன்னேன், வீட்டுக்குள்ள இருக்க முக்கியவாசி பேருக்கு அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் என்ன கேரக்டர்னு தெரியாது, அதை என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தெரியாது, சும்மா தான் இருப்பாங்க, வேணா பாருங்கண்ணே, அதே மாதிரி சும்மா தான் இருக்காங்க. இதுல டிராமா வேற. இதுல பிக் பாஸ் அடிச்சோடனே நீங்க முடிஞ்சா ஏர்ன் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு போயிட்டார்ல, உடனே டிராமா. ஒரு சைடு ரம்யா உட்காந்து பாஸ் உங்களை கடவுள் மாதிரி பாக்குறேன் பாஸ் அப்படிங்காங்க. இந்த சைடு நம்ம சுபிக்ஷா என்ன மன்னிச்சிருக்கேன் அப்படிங்காங்க. அந்த பக்கம் நம்ம விக்ரம் பண்றேன் பண்றேன் அப்படின்னு எல்லாம் உட்காந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஏங்க உங்களை ஒப்பாரி வைக்க சொல்லுங்க, உங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, உருளுங்க பருளுங்க ஓடுங்க சாடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. சோத்து மூட்டை மாதிரி உட்காராதீங்கங்க. உட்காந்துனே இருக்கானோ ப்ரோ, நல்லா கட்டிலு சோஃபா பெட்டு இப்போ சேர்னு உட்காந்துனே இருக்கானோ. உட்காந்துட்டு மட்டும் கதை பேசிட்டு இருக்கானோ. திருத்த முடியாது ப்ரோ, வாய்ப்பே கிடையாது. ஆனால் பிக் பாஸ் செம டென்ஷனில் இருக்காப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு நைட் அந்த சண்டை வந்து இந்த விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பஸ்ஸர் அடிக்கிறப்பெல்லாம் வந்து உட்காந்து யார் அவங்களுக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக பண்ணலையோ அவங்கள வந்து வெளியே தூக்கி போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பிக் பாஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த மனுஷன் பாவம். ஸோ அவரை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.